நேயர்கள் அனைவருக்கும் நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். sani peyarchi பலன். திருக்கணிதப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று sani peyarchi நடக்க உள்ளது. இந்த sani peyarchi எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சனினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் நம்மக்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட வழக்கத்தை நம்ம கண்ணை விரலை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை மூலமாகவே சில சங்கடங்களை ஏற்படுத்தி சரி செய்யக்கூடியவர். அப்போ நமக்கு சில சோதனைகள் இருக்கத்தான் செய்யும். சனி பகவான் பெயர்ச்சி ஆகின்ற அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சோதனைகள் இருக்கும். நாம் பொதுவாக சனி பகவானிடம் சரணாகதி அடைந்தால் சனியோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்காது. சனி பகவான் பொதுவாக நம்ம வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கார். அவருடைய வெல்விஷர் உறவினர் அவர் ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சிகிச்சை முடிஞ்சு வீட்டுக்கு வராருன்னா என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டான்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட உடல் நலம் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிகிச்சைக்காக நம்மளை ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்த்தது தான் உண்மை. அது மாதிரி தான் சனி பகவான் நம்மளை நல்வழிப்படுத்துவதற்கு நமக்கு சில சோதனைகள், சில போதனைகள், சில வேதனைகள் தரக்கூடியவர் தான். அப்போது நம்ம சனி பகவான் நமக்கு கெடுதல் பண்ணிட்டாருன்னு சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் லாஜிக்காக சரிப்பட்டு வராது. ஆகவே சனி பகவான் நம்மை நல்வழிப்படுத்துவதற்கு நீதி தேவன் போல சில முயற்சிகளை மேற்கொள்வார். அதுதான் நம்ம இந்த சனியோட சஞ்சாரம் சொல்லுகின்ற பலன். இந்த நேரத்தில் சில ராசிகளுக்கு சனி பகவானோட சஞ்சாரமானது கொஞ்சம் வேகமான முயற்சியாக இருக்கும். நம்ம சொன்னப்போ உடனே கேட்கலைன்னா நமக்கு வந்து கொஞ்சம் அதிரடியான முயற்சிகளை சனி பகவான் மேற்கொள்கிற மாதிரி. உதாரணமாக இப்போ வந்து சனி பகவான் இருபத்தி ஒன்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிகாலை இரவு மணி இரவு மணி ஒன்பது நாற்பத்தி மூணுக்கு கும்பராசியில் பூரட்டாதி மூன்றாவது பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காவது பாதமாக மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அப்போ மீன ராசியை பொறுத்தவரை இது ஜென்ம சனியாக மாறுகிறது. கும்ப ராசியை பொறுத்தவரை பாத சனியாக மாறும். மேஷ ராசிக்கு விரய சனி. இது மூன்றும் ஏழரை சனி பிடியில் இருக்கின்ற மூன்று ராசிகள். மூணுக்கு ஏழரைன்னு சொல்லலாம். இதை தவிர தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது அஷ்டம சனியில் பாதி. அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாகவும் கன்னி ராசிக்கு கண்ட சனியாகவும் இருந்து பலாபலன்களை தர இருக்கிறார். இப்போ அந்த விரய சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ் அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, கண்ட சனி, இதுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனைகள் அதிகமாக இருக்கும். இப்போ நமக்கு சாதாரண ஜுரமாக இருந்தால் நம்ம சின்ன மருந்து வீட்லேயே நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் அதுவே நமக்கு தொடர்ந்து ஜுரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம், அங்கே இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறோம். அங்கே வேறு மாதிரியான சிகிச்சை முறைகள், கொஞ்சம் கடுமையான சிகிச்சை முறைகள் இருக்கும். அது மாதிரி தான் இந்த மாதிரி அந்த கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கடுமையான சிகிச்சை அப்படின்னு தான் சொல்லணும். பகவானை பொறுத்தவரை இந்த முக்கியமான ராசிகளில் கொஞ்சம் சோதனைகளை அதிகமாக செய்து நமக்கு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு முயற்சியில் இருப்பார். அதே நேரம் நமக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை ஏழரை சனி முடிய போகிறது, அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ரெண்டாவது வீட்டில் கடைசி ஏழரை சனி ரெண்டரை வருடங்கள் இருந்து வந்த மகர ராசி அன்பர்கள் இப்போ வந்து மூணாவது வீட்டுக்கு சனி பகவான் பயிற்சியாக போகிறார். கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு போகும்போது மகரத்திலேருந்து அது மூணாவது வீடாக அமையும். பொதுவாக அந்த மூணாவது வீடு, ஆறாவது வீடு, பத்தாவது வீடு, பதினோராவது வீடு ஆகிய இடங்கள் சனி பகவானுக்கு மிக மிக சிறப்பான இடங்கள். அந்த இடத்துல நல்ல பலன்களை சனி பகவான் தரக்கூடியவராக இருப்பார். பொதுவாக நம்ம வந்து அஷ்டம சனின்னு பார்த்தோம், அர்த்தாஷ்டம சனி பார்த்தோம், ஜென்ம சனி, ஏழரை சனி, கண்ட சனி, இந்த மாதிரியான சனி பகவானுடைய சோதனை காலகட்டத்தில் யாருக்கெல்லாம் சனி திசை சனி புக்தி நடக்கிறதோ அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்காங்க.
நமக்கு ஏதாவது உதவிகள் செய்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. ஆனால் இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போதோ அல்ல வெளியில் எங்கேயாவது போகும்போது நமக்கு ஏதாவது உடன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் வருதுன்னா நமக்கு உதவி செய்யறதுக்கு கூட ஆள் இல்லை. தெரியாதவங்க சில பேர் செய்யலாம். ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க செய்கிற மாதிரி நம்பி நம்ம போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அது மாதிரி தான் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய சோதனை கட்டத்தில் இருக்காங்களோ, அந்த ராசியில் இருக்கிறாங்களோ, அவங்களுக்கு சனி திசையோ சனி புக்தியோ வந்தால் அவங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை பண்ணாது. அவங்க போன ஜென்மத்தில் பண்ண நன்மைகள் கை கொடுக்காது. அவங்கள தூக்கி விடுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அவங்க சோதனைகளை கொஞ்சம் கடுமையாக சந்திக்க வேண்டியிருக்கும். அவ்வளோதான். அதே நேரத்தில் சனி பகவானுடைய பார்வையானது மூணு ஏழு பத்து ஆகிய ராசிகளில் விழும். அப்போ மீன ராசியிலேருந்து சனி பகவானுடைய பார்வையானது ரிஷப ராசியிலும் கன்னி ராசியிலும் அதே மாதிரி தனுசு ராசியிலும் விழும். அப்போது இந்த மூன்று ராசிகளில் சனி பகவானுடைய பார்வை விழும்போது ச சனியோட பார்வை எந்த ராசியில் விழுதோ அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் பாழாகும். அந்த வீட்டுக்குரிய காரகத்துவம் சற்று பாழடையக்கூடிய தன்மை இருக்கும். குரு பார்வை கோடி நன்மை தரும். ஆனால் சனி பார்வை அந்த அளவுக்கு நன்மைகளை தராது. அது சோதிக்கின்ற காலமாக இருக்கும். ஏற்கனவே தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, கன்னி ராசிக்கு கண்டக சனி. அப்போது இந்த ரெண்டு ராசிகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இந்த ரெண்டு ராசிகளுக்குரிய ஜாதகர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி பகவானோட பரிகாரம் விநாயகரை வழிபடுறது, அதே மாதிரி ஆஞ்சநேயரை வழிபடுறது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் நம்ம தப்பு செய்யாமல் இருந்தால் சனி பகவான் நம்மளை எதுவுமே பண்ணாது. நம்ம தவறு செய்யாமல் யாருக்கும் கெடுதி நினைக்காமல் இருந்தோம் என்றால் சனி பகவானுடைய சோதனை எந்த விதத்திலும் நம்மை பாதிக்காது. ஆகவே இந்த சனி பயிற்சி பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். நம்ம தொடர்ந்து இந்த வருடம் சனி பயிற்சி பலன்களை பார்க்குறப்போ சனி பயிற்சி பலனானது பொதுவாக ரெண்டரை வருஷங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். மொத்தம் முப்பது வருஷம் சனி பகவான் பன்னெண்டு ராசியும் சஞ்சாரம் செய்வதற்கு ஆகும். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் ச சனி பகவான் சஞ்சாரம் செய்ய முப்பது வருடம் ஆகும். அதனால்தான் முப்பது வருடம் வாழ்ந்தாரும் இல்லை, முப்பது வருடம் தாழ்ந்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த சனி பகவான் முப்பது வருடங்கள் சஞ்சாரம் செய்வது தான் வாழ்க்கையின் சுழற்சி அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த ரெண்டரை வருடங்கள் சனி பகவான் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற போது அது அந்தந்த ராசிக்குரிய பலன்களை தரும். இந்த வருடம் பொதுவாக ரெண்டு வருடம் ரெண்டு மாதம் மட்டுமே மீன ராசியில் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதுலேயும் அதிசாரம் இருக்குது, வக்கரம் இருக்குது. இந்த சனிப்பெயர்ச்சியானது ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தொடர்ந்து குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி எல்லாமே இந்த வருடம் மே மாதம் காலவாக்கில் வர்றதுனால பிரத்யேகமாக சனி பயிற்சியை மாத்திரம் இப்போ பார்ப்போம். ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய சிம்ம ராசி அன்பர்களே, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று நடைபெற இருக்கின்ற சனி பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை சிம்ம ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக சிம்ம ராசியை பொறுத்தவரை சனியானது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக எட்டாவது இடம் என்பது சனி பகவானுக்கு அவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய இடம் அல்ல. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே சிம்ம ராசியோட குணம்னு பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி இருக்க மாட்டாங்க, யாருக்கிட்டையும் ஆலோசனை கேட்க மாட்டாங்க, யாரோட சொன்னபடியும் கேட்க மாட்டாங்க. அதுவே கூட பிரச்சனை ஆகிடும். இந்த நேரத்தில் அவங்க பேசாமல் இருக்கிறது நல்லது. பேச்சினால் அவங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமஸ்தானம் என்றாலே கஷ்டமஸ்தானம் தான். உடல் உபாதைகள் அதிகப்படியான இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த சனி பகவானுடைய பயிற்சியானது சாதக பாதகம் அப்படிங்கிறத விட அவங்க ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கிற அடிப்படையில் அல்லது அவங்களுக்கு நடைபெறுகின்ற தசாபுக்திகள் அடிப்படையில் மாறுதல் பட்டது. நன்மைகளும் இருக்கலாம், தீமைகளும் இருக்கலாம். ஆனால் அஷ்டமஸ்தானத்தோட குணங்களை நிச்சயமாக அவங்க சந்திக்க வேண்டியிருக்கும். உதாரணமாக அவங்க நன்மையில் நன்மை நன்மையை நினச்சி ஏதாவது சொல்லுவாங்க, அது அவங்களுக்கே எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க சொல்கிறத கேட்டு பாதிப்படைகின்றவர்களாகத்தான் மற்றவங்க இருப்பாங்க. பொதுவாக கம்பீரமான சிம்ம ராசி அன்பர்களுக்கு அவங்களோட கம்பீரம் சற்று குறையக்கூடிய தன்மை இருக்கும். அவங்களை வந்து அவங்க வந்து முடிவெடுக்கிற இடத்துல இருந்தாலும் அவங்க முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார். அவங்க குணாதிசயங்களுக்கு ஏற்ற பாதிப்பை பெறுகின்ற காலகட்டமாக இருக்கும்.
சிம்மராசி யாருக்கிட்டையும் ஆலோசனையெல்லாம் பெற மாட்டார். அவங்களுக்கு என்ன தோன்றதோ அதை பண்ணுவாங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி கவலைப்படாதவங்களாக இருப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்கு பாதிப்பாக இருக்கும். அவங்களோட குணாதிசயங்களே அவங்களுக்கு எதிராக திசை திருப்புகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்போ இந்த சனி சஞ்சாரமானது அவங்களுடைய குணங்கள் அடிப்படையில் அவங்களிடம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். நீ யாருக்கிட்டையும் ஆலோசனை பண்ணாமல் தான் பண்ணுறல்ல, ஆலோசனை பண்ண வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுதான் அந்த அஷ்டம சனி. இப்போ நம்ம வந்து இரும்பு வளையாதுங்கிறதுனால தான் அதை வளைக்கிறதுக்காக ஏகப்பட்ட அடியை வாங்கிறது. அதே ஒரு கம்பி கையிலேயே வளைச்சிடுறோம், அதனால அதுக்கு பாதிப்பு இல்லை. அந்த இரும்பு எவ்வளவு கனமாக வளையாமல் இருக்கோ அதுக்கு ஏற்றவாறு அது அடி வாங்கும். அது மாதிரி தான் சிம்ம ராசிக்காரர்களும் அவங்க இரும்பு மாதிரி வளையாதவர்கள். ஆகவே அவர்களை வளைப்பதற்காக ஏராளமான அடிகளை தாங்குகின்ற வாங்குகின்ற ஒரு காலகட்டமாக இந்த அஷ்டம சனி இருக்கும். அப்போ இந்த அஷ்டம சனியானது சனி பகவான் எட்டாவது இடத்துல சஞ்சாரம் செய்கின்ற காரணத்தினாலும், சனி பகவான் ஜென்ம பகையாக சூரியனுக்கு இருக்கின்ற காரணத்தினாலும், சனியினால் ஏற்படுகின்ற பாதிப்பானது சிம்மராசி அன்பர்களுக்கு சற்று கூடுதலாகத்தான் இருக்கும். நம்ம இந்த நேரத்தில் பொறுமை காத்து நம்மளுடைய குணாதிசயங்களில் இருக்கிற பிடிவாதம், கோபம் போன்ற விஷயங்களை தவிர்த்தோம்னா நிச்சயமாக அதுலேருந்து நம்ம விடுபடலாம். ஒன்றும் பெரிய அஷ்டமஸ்தானம்னா எல்லாரும் இப்போ இப்போ க கடகராசிக்கு கடந்த ரெண்டரை வருடமாக அஷ்டமஸ்தானத்திலான சனி சஞ்சாரம் செஞ்சு, அப்போ கடகராசி அன்பர்கள்லாம் என்ன நாட்டை விட்டு ஓடிட்டாங்களா அல்லது வீட்டை விட்டு ஓடிட்டாங்களா? ஆகவே பிரச்சனைகள் கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி நம்ம அதை பிரச்சனையை எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். நாம் வளைய மாட்டோம், நான் யாருக்கும் அடிபணிய மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக இருந்தால் அடி மேலே அடி விழத்தான் செய்யும். சூழ்நிலைகளை கேட்டு நம்மளை கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கணும்னா நம்ம அடி வாங்கிறது குறைவாக இருக்கும். ஆகவே அஷ்டமஸ்தானத்தை சிம்மராசி என்பர்கள் எப்படி எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக அவங்க த க அதை ஜெயிச்சிருவாங்க. அடி வாங்கி ஜெயிக்கிறாங்களா இல்லை சாதாரணமாக அதை எதிர்கொள்கிறார்களா அப்படின்னு தான் பார்க்கணும். அதே நேரத்தில் சனி பகவான் சிம்மராசியை பொறுத்தவரை ஆறு ஏழுக்கு அதிபதி, ஆதிபத்தியம் பெற்றவர்.
ஆறு அப்படிங்கிறது ருணருத்ர ரோகஸ்தானம். தீரக்கூடிய நோயை பற்றி, தீரக்கூடிய பகையை பற்றி, தீரக்கூடிய கடனை பற்றி சொல்லுகின்ற இடம். பொதுவாக சிம்மராசி என்பவர்கள் கடன் வாங்குறதுலலாம் அவ்வளோ விருப்பம் இருக்காது. அப்போது கடன் தொல்லை அதிகமாகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏழுங்கிறது கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டாளிகள் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே வியாபாரம் விஷயமாக குடும்பத்தில் சில சஞ்சாரம் ச கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். நம்மளுடைய கருத்துக்கள் அங்கீகாரம் பெறாமல் ஒரு சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் இதுவரைக்கும் நம்ம தான் கருத்துக்களை சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ இந்த சிம்ம ராசி அன்பர்கள் மற்றவங்களோட கருத்தை கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருப்பாங்க, அல்லது கேட்கறது தான் அவங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதே மாதிரி சனியோட பார்வையானது மூணு ஏழு பத்து பார்வையானது சிம்ம ராசிக்கு பத்து ரெண்டு அஞ்சு ஆகிய இடங்கள்ல வருது. பத்துங்கிறது ஜீவனஸ்தானம், வேலை தொழில் பற்றி சொல்லுகின்ற இடம். ஆகவே அந்த வேலையில் ஒரு அழுத்தம் இருக்கும். வேலை சார்ந்த ஏதாவது முயற்சிகள் செஞ்சுட்டே இருப்போம். அல்லது நம்ம வேலைக்காக செய்த சில முயற்சிகள் நமக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். யாரையாவது சிபாரிசு பிடிச்சி வேலைக்காக முயற்சி பண்ணுவோம். நம்ம நேரம் அன்றைக்கி இன்டர்வியூக்கு வர்றவர் நான் சிபாரிசுக்கெல்லாம் வேலை தர மாட்டேன், அதனால் நீ சிபாரிசு வந்ததே உனக்கு ஒரு மைனஸ் அப்படின்றோம். இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படுகின்ற சோதனைகள். அதே மாதிரி ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், நம்முடைய மன அழுத்தத்தை பற்றி சொல்லக்கூடியது. பத்தாவது இடம் அப்படிங்கிறது வேலையில் அழுத்தம். அஞ்சாவது இடம்ங்கிறது மனசில் அழுத்தம். பொதுவாக அந்த பார்த்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதனால தான் வேலை மனசு எல்லா விஷயங்களிலுமே அழுத்தம் அதிகமாக இருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டாவது வீட்டையும் சனி பகவான் பார்க்குறார். ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். குடும்பத்தில் ஏகவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில பிரச்சனைகள் இருக்கும். இது நாள் வரைக்கும் நம்மளுக்கு சொன்னதை கேட்டுட்டு இருந்தவங்க இப்போது அந்த சொன்னதை கேட்காத ஒரு சூழ்நிலை நமக்கு மனசில் அழுத்தத்தை தரலாம். நம்ம பேச்சுக்கு மதிப்பில்லாத ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். பண வருமானம் நம்ம எதிர்பார்த்த அளவு இல்லாமல் இருக்கும், அல்லது நம்முடைய செலவுக்கு ஏற்ற பண வருமானம் இல்லாத ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி நிச்சயமாக கஷ்டம சனி தான். கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை எப்படி பக்குவமாக அவர்கள் எதிர்கொள்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து பொறுமையாக முயற்சி செய்தால் இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னா அதை செய்யாமல் இருக்கிறது நல்லதில்லை. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். சிம்மராசி என்பவர்கள் புரிஞ்சுட்டா இந்த சனி பயிற்சியில் அவங்களுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்க வாய்ப்பில்லை, நல்லபடியாக முடியும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.